எனக்கு இன்னும் 2 கேள்வி இருந்தது.
ம்.
ஒன்று, இந்த சதுரங்க வேட்டை.
அது என்னது?
சதுரங்க வேட்டையில் வந்து இங்கே வந்து நாகமாணிக்கம்னு ஒரு கதை பெருசாக ஓடிட்டுருக்கும். அது நாகமாணிக்கம்.
ஆமாம், நாகமாணிக்க, கருநொச்சி, இந்த ரைஸ் புல்லிங் காயின்னெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க.
அதான் இல்லை, நாகமாணிக்கத்தை பொறுத்தளவுக்கு என்னென்னா, இங்கே யாரை பார்த்தாலும் பேசுவாங்க, நாகமாணிக்கம் மட்டும் கிடச்சிருச்சுன்னா அப்படின்னு.
ஆமாம். ஆ. சரிங்க. ம்.
என்னடா நாகமாணிக்கம் அப்படின்னு கேட்டால், 100 வயது இருக்கக்கூடிய ஒரு பாம்பு
ம். ம்.
100 வயசு முடிஞ்சதுக்கப்புறமா அதனுடைய உடம்புல இருக்க விஷத்தெல்லாம் தேக்கி வச்சுருந்து அது வந்து துப்பு அந்த விஷத்தை
யாரையும் கடிக்காமல் இருந்ததுன்னா அந்த விஷம் வந்து உருண்டு திரண்டு அது கக்கும்.
கடிக்காமல் திரண்டு அது இருக்கும் அப்படின்னு. இதெல்லாமே சாத்தியம் இல்லாத ஒன்று, வாய்ப்பே இல்லை.
கக்கும். ம், கக்கும்.
முதல்ல ஒரு 100 ஆண்டுகளுக்கு ஒரு பாம்பு வாழாது.
பாம்பு இருக்குமா?
ரெண்டாவது, எந்த நாகபாம்பெல்லாம் வந்து விஷத்தை கக்காது இருக்காது.
ம். ம்.
ஒரு மாதிரி இடைஞ்சலா சிக்கிட்டால் விஷத்தை தூரும்.
ஓஹோ.
அது நானே நிறைய பார்த்துருக்கேன். சில இடங்களில் குத்தி பிடிச்சிட்டோம்னு சொன்னால் அது தப்பிக்கிறதுக்கு வேண்டி விஷத்தை ஊதும்.
ம்.
அந்த விஷம் நம்ம மேலே பட்டுதான் அதுலேயே நம்ம செத்து போயிடுவோம்.
ஓ.
அந்த அளவுக்கு மஞ்சள் நிறத்தில் விஷத்தை ஊதும். அப்படி இருக்கும்போது விஷத்தை சேமித்து வைக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. ஆனால் இதெல்லாம் ஒரு கற்பனையாக 100 வயசு 100 ஆண்டுகளுக்கு விஷத்தை தேக்கி வச்சுருந்தா அந்த விஷம் திரண்டு ஒரு ஒரு கோதுமை, ஒரு பெரிய கோதுமை சைஸில் நாகமாணிக்கமாக உருவாயிரும்.
ம். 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 ம்.
கடைசியாக அது வந்து அதை ஒரு இடத்துல வனத்துக்குள்ளே வச்சுட்டு அந்த வெளிச்சத்தில் வந்து இரையை வேட்டையாடும்.
ம். ம்.
ஆனால் அதை பாதுகாத்துட்டே இருக்கும். களிமண் அல்லது சாணம் இதை கொண்டு போய் போட்டு டக்குன்னு அதை இது பண்ணிட்டா அதுக்கு பார்வை இல்லாத போயிடும்.
சாணம். ஆ. அமுத்திட்டான். ம். ஆ. ஆ.
அப்போ அதை அடித்து கொன்றுவாங்க. அதுக்கப்புறமா இந்த நாகமாணிக்கத்தை எடுத்துகிட்டு வந்தால் இது பல லட்சங்களுக்கு போகும். அப்போ நான் சொல்கிறது 25 ஆண்டு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அது பல லட்சங்களுக்கு போகும்.
பல கோடி. ஆ. ஆ.
இன்னும் சொல்ல போனால் அந்த நாகமாணிக்கத்தினுடைய விலை எவ்வளவுன்னா, அந்த மாணிக்கத்திலிருந்து ஒளி எவ்வளோ தூரம் போகுதோ, எத்தனை அடி தூரத்துக்கு போகுதோ அத்தனை லட்சங்கள் கூட வரும் அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி ஒரு பெரிய
இப்போ பேச்சு பெரிய ஒரு ம்.
பேச்சு, ஒரு பெரிய கதை ஓடிட்டு இருந்தது. சதுரங்க வேட்டை கதை அது.
ஓ, அதுக்கு பேர் தான் சதுரங்க வேட்டுக்கு.
நான் அதெல்லாம் சொன்னேன், சதுரங்க வேட்டையில் எத்தனை விதமாக மோசடி பண்ணுவாங்க, அதில் இந்த நாகமாணிக்கம்ங்கிற ஒரு மோசடி பற்றி இருந்தது.
ம். ஆ. சரிங்க.
ஆனால் எனக்கும் சந்தேகம் இருந்தது, இவங்க சொல்கிற மாதிரி இல்லைனாலும் ஒரு வேளை நாகமாணிக்கம்ல இருக்கும், நாகபாம்பு விஷத்தை கக்குமா, அல்ல புகையாதில்லை, இதுக்கு ஏதாவது அடிப்படை இருக்கும், இவரை கேட்டால் தெரியுங்கிற எனக்கு அந்த அதுக்குள்ளே கேள்வி இருந்தது.
ம். ஏதோ ஒன்று இருக்குது, நெருப்பெல்லாம் புகையாதுங்கிறது. ம்.
அப்போ அதை பற்றி நான் அவர்கிட்ட கேட்டேன், அண்ணா நாகமாணிக்கம்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு இந்த கதையெல்லாம் போட்டால் ஒரே சிரிப்பாக இருக்குது.
ம்.
ஏங்க இந்த காட்டுக்குள்ளே நான் எத்தனை வருஷமாக சுற்றிட்டு இருக்கிறேன், நான் பார்க்காத பாம்பா?
எத்தனையோ பாம்பு பார்த்துருக்கேன், நாகப்பாம்பையும் பார்த்துருக்கிறேன், ராஜநாகத்தை பார்த்துருக்கேன்.
ம் ம்.
அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது. நான் கேள்விப்பட்டதும் கிடையாது, நான் பார்த்ததும் கிடையாது. இது ஒரு பெரிய பொய், இது பித்தலாட்டம். நீங்கள் நான் சொன்னேன்னே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவார்.
<laughs> ம்.
இது பித்தலாட்டம், இதை நம்பி ஏமாறாதீங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்கள். அப்படி நாகமாணிக்கம்னு ஒன்று கிடையவே கிடையாது.
ம். ம்.
அதை வச்சு எவனோ பொழப்பு தான் நடத்திட்டு இருக்கானுங்க, யாரும் பார்த்துருக்கவும் மாட்டாங்க, அப்படி ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொன்னார். நாகமாணிக்கம்ங்கிறதுக்கு அவர் சொன்ன விடை அது.
விடையுது.
அதுக்கப்புறம் எனக்கு தெளிவாயிருச்சு, நிச்சயமாக நாகமாணிக்கம்னு ஒன்றும் இல்லை
ஏன்னா இவர் நாகபாம்பு கடித்து அந்த விஷமெல்லாம் முறிவெல்லாம் அவர் பண்ணுவார்.
பண்ணுவார்.
நிறைய பேர்த்த காப்பாற்றிருக்காரு.
இல்லை, ராஜநாகம் வனப்பகுதியை ஒட்டி இருக்குது அப்படி நமக்கே தெரியும்.
ம், இருக்கு,
அப்படி இருக்கும்போது இன்னும் சொல்லப்போனால் அப்படி இருந்தே இவர் இதை தொழிலாக பண்ணிடுவார்ல, நாகமாணிக்கத்தை எடுத்து.
பண்ணிடுவார். எதுக்கு போய் கடத்தணும், எதுக்கு போய் சந்தன மரத்தை வெட்டணும்.
ஆமாம், சந்தன மரத்தை வெட்டணும், எங்கெங்கெல்லாம் நாகமாணிக்கம் இருக்குதோ மெதுவாக போய் களிமண்ணைவோ சாணத்தைவோ போட்டு எடுத்துகிட்டு வந்து பண்ணியிருப்பார்ல.
ம் ம். வந்துருக்கலாம்.
அதில் அது ஒரு துளி கூட உண்மை இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு.
ஒன்று. ம் ம்.
அப்புறம் கஜமுத்துன்னு ஒரு கதை சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதுவும் இதான் வயசான யானையினுடைய தந்தத்தை அறுக்கும்போது உள்ள முத்து இருக்கும், வெள்ளை நிறத்தில் உள்ள முத்து இருக்கும்.
ம்.
அது அந்த தந்தத்தை ஆட்டும்போது சலசலன்னு சத்தம் வரும். அதில் வந்து எண்ணிக்கையை பொறுத்து, வயசை பொறுத்து எண்ணிக்கை 10லேருந்து 25 30 கூட இருக்கும். அதை என்னவோ போட்டு மருத்துவ பாலில் போட்டு குடிச்சதுன்னா அது என்னென்னவோ எல்லாம் ஆகும் அப்படின்னு.
யானையோட வீரியமெல்லாம் வந்துடும்.
அவன் என்னென்னவோ கதை.
நான் கேள்விப்பட்டது என்னென்னா, யானையோடைய நெத்தி பொட்டில் ஒரு உருளை உருண்டுட்டே இருக்கும், அதுதான் வந்து கஜமுத்து.
ஆ
அது யானையை இறந்தாக்கா அந்த இதுலேருந்து எடுத்துருவாங்க.
ஓ ஓ
அந்த முத்தை தூக்கி பாலில் போட்டு குடித்தா அவன் யானை பலத்தோட திகழ்வான் அப்படின்னு எல்லாம் கதை விட்டுட்டு இருந்தாங்க.
ம் ம் ம். இதில் என்னென்னா, இந்த கஜமுத்தை பொறுத்தளவுக்கு யானை தந்தத்துக்குள்ளே இருக்கிறதா எனக்கு சொன்னாங்க.
எனக்கு அப்படி சொன்னாங்க.
அப்புறம் வந்து அந்த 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 கஜமுத்து இருந்த பாலில் போட்டு குடிச்சதுன்னா பொதுவாகவே இவங்க ஏமாத்துறது வந்து இந்த பாலியல் வக்கரம் பிடிச்சவங்களை தான்.
ம்.
இயல்புக்கு
ஆமாம்
மாறா பாலியல் உணர்வு வேணும்னு தேடுறாங்கல்ல, இந்த வயாகரா தேடுற ஆளுங்க, அவங்க தான் இவங்களோட இலக்கு.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி.
அவங்ககிட்ட தான் வந்து இந்த கஜமுத்தை போட்டு காசும் இருக்குது, பணக்காரர்களுக்கு தானே அது வரும்.
அவனுக்கிட்ட தான் நிறைய காசு இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி சிந்தனை எல்லாம் உழைப்பவங்களுக்கு பாவம், அது அவங்களுக்கு இருக்கிறதே போதுமானதாக இருக்கும். அதனால் வந்து அந்த கஜமுத்தை பற்றி கேட்டேன். அது என்னென்னா அப்போ வந்து இவர்
யானையை வந்து இவர் தானே யானையில் கிங்கு.
இல்லை, அவர் சொன்னார். அப்போ கூட என்னென்னா, ஒரு தந்தத்திலிருந்து யாரோ ஒருத்தர், இவர் கூட இருந்த ஒரு இளைஞர், அவர் எனக்கு பேர் தெரியல, அவர் வந்து ஒரு சின்ன கத்தியை வச்சுட்டு சிலை மாதிரி வடிச்சிட்டு இருந்தார்.
ம் ம்
ஒரு யானை தந்தத்தில் இருந்து அதை அப்படியே செதுக்கி பண்ணிட்டு இருந்தார்.
ம் ம்.
பாருங்கள், அவன் வந்து விளையாடிட்டு இருக்கிறத யானை தந்தத்தில் தான் விளையாடுறான்.
<laughs>
நான் எத்தனை யானையை கொன்று வேட்டையாடி இருப்பேன், தந்தத்தை கொடுத்துருப்பேன், அப்படி தான் நான் ஒரு முத்து வச்சுருக்க மாட்டேனா?
ம் ம்.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. யானை தந்தத்துக்குள்ளே முத்துங்கிற பேச்சுக்கே இடமில்லை. உலகத்தில் நான் தான் அதிகமான யானை தந்தம் விற்றவன், வாங்கினவன்.
வித்தவ வாங்கினவ.
எனக்கு இந்த யானை தந்தத்தை பற்றி முழுசாக தெரியும். இன்றைக்கெல்லாம் பரம்பரை பரம்பரையாக தெரியும். எங்கள் பகுதியில் எங்கள் முன்னோர்கள்லாம் யானையை வேட்டையாடி யானை தந்தம் அறுத்து விற்றுருக்காங்க. அதில் யானை தந்தத்துக்குள்ளே முத்து இருந்ததுங்கிறதெல்லாம் பொய், அதுவும் யாரும் நம்பாதீங்க அப்படிங்கிறத அவர் அழுத்தம் திருத்தமாக சொன்னார். இந்த ரெண்டு கேள்விகளும் நான் கேட்க நினச்சிருந்த கேள்விகள் கேட்டு அதுக்கான ஒரு விளக்கம் கிடச்சிது.
நினச்சது கேட்டீங்க.
அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், என்னென்னா சரி ஒரு ஏதாவது ஒரு பரபரப்பான செய்தி வேணும், நானும் ஒரு செய்தியாளன் இல்லையா, எனக்குள்ளேயும் வீச்சிருவாள்லா பத்திரிகையினுடைய ஆசிரியர் இல்லையா நான்.
ஆ ஆ நீங்கள் வீச்சர்வாள்னு ஒரு பத்திரிக்கை நடத்திட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ வீச்சர்வாள் பத்திரிக்கைக்கு ஸ்டோரி பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவிலையும் போனீங்களோ? இல்லை, அது இல்லை.
இல்லைங்க, அதை நான் சம்மந்தப்படுத்தவே இல்லை, அதுக்கு இருக்க நான் சம்மந்தப்படுத்தவே இல்லை.
ஆ ஆ
அது ஒரு அவ்வளவு இதாக நான் முக்கியத்துவம் கொடுக்கல.
இன்னும் பண்ணலை, யோசிக்கலை. ஆ
உள்ளூர் செய்திகளுக்காக மட்டும்தான் அதை இயக்கிட்டு இருந்தோம்.
சரி, அப்போ பரபரப்பான ஒரு செய்தி வேணும்ல.
செய்தி வேணும், என்னதான் தெரிஞ்சிட்டோமே நாம, பரபரப்பு இல்லாத என்னென்னா வித்தியாசமாக ஏதாவது சொல்லுங்கண்ணா இந்த காட்டுக்குள்ளே அப்படின்ட்டு.
வீரப்பங்கிட்ட வந்ததுக்கு ஒரு பரபரப்பு இல்லாமல் எப்படி? ஆ
என்ன வித்தியாசமாக இருக்குது எல்லாம் நான் சொல்லிட்டேன்ல, அவர் பண்ணின செயலெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் சொன்னார்.
ஆ
அது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான செய்தி. அவர் சொன்ன 2 செய்தி, ஒரு செய்தி தான் நான் சொல்ல முடியும்.
ஆ ம்
அந்த செய்தியில் என்ன சொன்னார்னா, யானை வணங்கின்னு ஒரு செடி இருக்குது.
சரி,
அது அவர் வச்ச பேரா இல்லை அது அவர் கேள்விப்பட்ட பேரான்னு தெரியாது.
தெரியல. ஆ
அது ஒரு குத்துச்செடி, மரம் அல்ல, சிறு செடியும் அல்ல, ஒரு புதர் மாதிரியான குத்துச்செடி.
ஆ ஆ ஆ ஆ
அந்த செடி வந்து பூண்டி பக்கம் இருக்குது, வெள்ளிங்கிரி மலை பூண்டி பக்கம் இருக்குது.
நம்ம வெள்ளியங்கிரி மலை பூண்டி
என்ன அந்த இலையினோட சிறப்பு என்னன்னா, அது பட்டுச்சுன்னா தாங்க முடியாத அரிப்பும் எரிச்சலும் ஏற்படும். மப்பூட்டாந்தலைன்னு ஒன்று இருக்கும்.
நம்ம மப்புட்டா இருந்தாலும் நம்மளுக்கு தெரியும்.
சாதாரணமாக நம்ம தோட்டங்கள்லேயே இருந்தது தான், இப்போ அழிஞ்சு போச்சு.
ஆமாம், பிக்கும்.
மப்பூட்டாந்தலை மாதிரி 100 மடங்கு அரிப்பு
அம்மாடி,
அது அங்கே இருக்குது அப்படின்னு. என்னண்ணா சொல்கிறீங்க? ஆமாம், அது பட்டுதுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. என்ன ஆகும்? அதை பட்டுதுன்னு சொன்னால் உடனடியாக வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு நல்ல சூட்டில் அந்த இதுபட்ட இடத்துல ஊற்றிட்டு இருக்கணும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த தண்ணியை வெந்தண்ணியை ஊற்றிட்டே இருந்தால் அந்த அரிப்பு தடுக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க தற்கொலை பண்ணிக்குவாங்க. ஒன்று மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போய் அதாவது மயக்க ஊசி போடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த அரிப்பு எரிச்சலை தாங்க முடியாது, அவங்க தற்கொலை பண்ணிக்குவாங்க.
ஐயோ. ஆ
சரி, அப்போ 2 மணி நேரம் ஊற்றினா என்ன ஆகும்?
வெந்து போகாது கால்.
அதை தான் சொன்னேன், 2 மணி நேரம் ஊற்றினா அந்த அரிப்புலேருந்து தப்பிச்சுக்கலாம், வேகாது. ஆனால் அந்த பகுதியில் தோலெல்லாம் ஒரு மாதிரி ஆகி அது கொஞ்சம் நாளைக்கு பிரச்சனை கொடுக்கும். ஆனால் உயிர் வாழ்கிறதுக்கு அதான் வழி, மருத்துவமனைக்கு போகிறதுக்கு முன்னாடி அல்லது போகிறதுக்கோ அது அப்படின்னு சொன்னார்.
ஓஹோ, அப்போ யானை வணங்கி இவங்க பட்டிருக்குது இவங்க மேலே என்ன?
வேறு ஆளுகளுக்கு பட்டிருக்குது, பட்டு இவங்க அந்த வெந்தண்ணி ஊற்றிருக்காங்க.
ஓஹோ ஓஹோ
ஊற்றி 2 மணி நேரம் கழிச்சு அப்புறம் அவங்களுக்கு அந்த காலில் புண்ணாகி அவங்கள திருப்பி அனுப்புனது, அவங்க குழுவிலேருந்து திருப்பி அனுப்புனதெல்லாம் நடந்திருக்குது. அதனால் அந்த யானை வணங்கி செடியை பார்த்தா அந்த பகுதிக்கே போக மாட்டாங்க. யானை வணங்கின்னு அதுக்கு ஏன் பேர் வந்துன்னா, யானைக்கு பட்டால் யானைக்கு அதே பிரச்சனை ஏற்படுங்கிறதுனால யானை அந்த செடி குத்துச்செடி இருக்கிற பகுதிக்குள்ளே போகாது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஓ,
அதனால தான் யானையே வணங்கக்கூடிய செடின்னு சொல்லிட்டு செடிங்கிறதுக்கு அதுக்கு யானை வணங்கின்னு பேருன்னு சொன்னார்.
யானையே பயப்படக்கூடிய சார்.
இதை நான் வேற ஒரு கோணத்தில் எடுத்துட்டேன்.
ஆ
நான் அப்புறம் அவர்கிட்ட இருந்து வந்ததுக்கப்புறம் நான் வனத்துறைக்கு எழுதினேன்.
ஆ ஆ
இந்த மனித விலங்குகள் மோதலை தடுக்கிறதுக்காக வனத்தினுடைய எல்லையில் இந்த யானை வணங்கி செடியை கொண்டு வந்து லேபில் ஆய்வகத்தில் வந்து உற்பத்தி பண்ணலாம். லட்சக்கணக்கான செடிகளை உற்பத்தி பண்ணி இந்த வேலியை போட்டு விட்டுட்டா எந்த வனவிலங்கும் வனத்தை விட்டு வெளியே வராது, யாரும் உள்ளேயும் போக முடியாது. போனாவே அவனுக்கான தண்டனை அந்த செடியை கொடுத்துரும் அப்படின்னு நான் வனத்துறைக்கு எழுதினேன்.
ஆமாம்.
வழக்கம் போல் வனத்துறை வந்து
அப்படி ஒரு செடி இல்லைன்றுச்சா?
இல்லை, அதை கண்டுக்கவே இல்லை.
ஓஹோ.
வனத்துறை வந்து வளத்துறை இல்லையா, எங்கே வளம் இருக்குதோ அங்கே போய் அவங்க அதை வளத்தை பயன்படுத்துவாங்க தவிர இதை பற்றி அவன் கண்டுக்கவே இல்லை. இதை நான் எழுதி 25 வருஷத்துக்கு மேலாச்சு, அதை பற்றி கண்டுக்கல.
ஓஹோ.
எனக்கு அதை பற்றி இப்பவும் இருக்குது,
ஆனால் யானை வணங்கி செடி நீங்கள் இன்ன வரைக்கும் பார்த்ததும் இல்லை.
பார்க்கல
ஆனால் அதை பற்றி ஞாபகம் இருக்குது, பார்க்கணும்.
இன்றைக்கு வரைக்கும் ஞாபகம் இருக்குது. பூண்டி பகுதியில் போய் அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள்கிட்ட சொன்னால் கட்டாயம் அந்த செடியை காட்டிடுவாங்க. அதை போய் பிடுங்கும் போதே கொஞ்சம் கையுறை இதெல்லாம் போட்டு தானே கொண்டு வரணும். ஒரு செடி கொண்டு வந்தால் போதும், ஆய்வகத்தில் வச்சு பல லட்சம் செடி உருவாக்கிட முடியும். அதை வந்து கொண்டு போய் பாதுகாப்பாக வனத்தோரத்தில் பண்ணிட்டா யாரும் வனத்துக்குள்ளே போக முடியாது. வனத்திருடர்கள்கிட்ட இருந்து வனத்தை காப்பாற்றிக்கலாம். வனவிலங்குகள் எதுவும் வெளியே வராது. குறிப்பாக யானை தானே பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதை வந்து அவங்க கண்டுக்கல.
சரி, veerappan எங்கே அங்கிருந்து பூண்டிக்கு வந்தார்? அப்போ வெள்ளியங்கிரி மலையில் இருக்கிறத சொல்லியிருக்காரு.
அவர் ஏகமாக நீங்கள் அவர் அந்த பகுதி மட்டும் இல்லை, அவர் அடிக்கும் தலைக்கு நடந்திருக்கார்.
ம் ம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பூரா நடந்திருக்காரு.
மேற்கு தொடர்ச்சி முழுக்க நடந்திருக்கிறார். அவர் அந்த பகுதிக்கும் போயிருக்கார்.
ம்.
இதனுடைய தொடர்ச்சியாக சதுரகிரி மலை வரைக்கும் போயிருக்கிறார்.
ஓ,
அங்கே அந்த பகுதிக்கு போய் அவரால் வாழ முடியல. அவருக்கு இந்த பகுதியில் வந்து அவருக்கு ஆமாம் ஆமாம் இந்த மக்கள் வந்து அவருக்கு இணக்கமான மக்களாக தெரிஞ்சதுனால அவர் இந்த பகுதியில் மட்டும் இருந்துட்டார்.
சேஃப்டியாக இருந்திருக்காரு. 12 மணி நேரம் பேசியிருக்கீங்க, இவ்வளோ தான் பேசுனதா?